நான் ஹிந்தி தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன்ப்பா, இனிமேல் இந்த மாதிரி கஷ்டம் யாரும் படக்கூடாது. இப்படிதாங்க நம்மளோட தமிழக வீரரான Natarajan வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நடராஜனை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கிற சமயத்துல தான் Natarajan வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணிருக்காருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கப்ப அவர்கிட்ட நிறைய கேள்விகளை எல்லாருமே வந்து கேட்டாங்க. அப்போ ஒரு இளைஞர் இருந்துகிட்டு Natarajan கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டாரு. என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐபிஎல்ல பஞ்சாப் காண்டி விளையாடும் போது உங்களோட கிரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க, அதை வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டாரு. இதுக்கு வந்து Natarajan கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன வந்து சொன்னார்னா, உண்மையிலே எனக்கு ரொம்ப பதட்டமா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா அப்பெல்லாம் எனக்கு பேசக்கூட தெரியாது. ஏன்னா அங்க ஃபுல்லா ஹிந்தி தான் வந்து பேசுவாங்க, எனக்கு வந்து ஹிந்தி பேசவே தெரியாது. அதனால நான் கம்யூனிகேட் பண்ணவே ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் பயந்தே போயிட்டேன். ஆனா அந்த சமயத்துல வந்து அங்க ஸ்ரீதர் சார் வந்து இருந்தாரு, அவருக்கு தமிழ் தெரியும், ஏதோ அவர் தான் எனக்கு எல்லா விஷயத்தையும் கம்யூனிகேட் பண்ணி தமிழ்ல வந்து சொல்லுவாரு. இதனால எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா வந்துருந்துச்சு. இருந்தாலும் அந்த சமயத்துல நான் மொழி தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்ப ஏன் இந்த மாதிரி விஷயத்த நான் எல்லார்கிட்டயும் வந்து சொல்றேன் அப்படின்னா, என்ன மாதிரி யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, சரியோ தவறோ இந்த இடத்துல இருந்தே பேச வந்து பழகிடணும். ஏன்னா இந்த விஷயத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், இனிமேல் இந்த மாதிரி யாரும் கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு சொல்லி Natarajan வந்து இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதுதாங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுது அப்படின்னா, நம்ம கிட்ட திறமை இருந்துமே கூட நம்ம ஒரு மொழி தெரியாம நம்மளோட வீரர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க பாருங்க. அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இன்றைய இளைஞர்கள் வந்து கரெக்டா எவ்வளவு லாங்குவேஜஸ் வந்து கத்துக்க முடியுமோ அதை கத்து வச்சுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த Natarajan மட்டும் சொல்லலைங்க, இதுக்கு முன்னாடி நம்மளோட தமிழக வீரரான ashwin உம் ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முதல்ல இந்த ஹிந்தியை கத்துக்க கூடாது அப்படின்ற மைண்ட் செட்ல இருந்து வெளியே வாங்க. ஹிந்தி தெரியாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அண்டர் 17 டீம்ல வந்து இருக்கும்போது அந்த டீம் கூட மிங்கிள் ஆறதுக்கே எனக்கு இந்த லாங்குவேஜ் பேரியர் வந்து பெரிய கஷ்டமா வந்து இருந்துச்சு. டீம்ல செலக்ட் ஆறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், கம்யூனிகேட் பண்றதுக்கு அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டேன். அதனால இந்த ஹிந்தியை கத்துக்க கூடாது, ஹிந்தியை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்து வெளியே வாங்கன்னு சொல்லி ashwin வந்து பேசியிருந்தாரு. இப்ப அதை தொடர்ந்து நடராஜனும் இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஹிந்தி தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டேன், இது மாதிரி கஷ்டத்தை வேற யாரும் பற்றக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு விஷயத்த எல்லாருக்கும் அட்வைஸா பண்றேன்னு சொல்லி இவர் வேற இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த மாதிரி விஷயத்த வந்து பார்க்கும்போது நம்ம நிறைய மொழிகளை வந்து கண்டிப்பா வந்து நம்ம லேர்ன் பண்ணி ஆகணுங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து சொல்லலாம், அது தேவைப்படுறப்போ லேர்ன் பண்ணிக்கலாம், இப்பே கத்துக்கணும்னு சொல்லி என்ன அவசியம் இருக்கு. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல அந்த மொழி தேவை அப்படின்னா அப்போ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியா வந்து சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல நம்ம மொழி தெரியாம அங்க போய் நம்ம கஷ்டப்படும் போதுதான் வந்து தெரியும், கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். இதே அந்த இடத்துல அங்க பேசுற மொழி ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா நமக்கு மிங்கிள் ஆறதுக்கு ஈஸியா வந்து இருக்கும். இதே தான் Natarajan வந்து இந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் எப்படி அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வந்துட்டேன். இருந்தாலும் இந்த ஒரு கஷ்டத்தை நீங்க படாதீங்க, சரியோ தப்போ இங்க இருந்தே பேச ஆரம்பிங்க. இங்க இருந்தே பேச ஆரம்பிச்சாதான் நமக்கு தேவைப்படுற இடத்துல வந்து நம்ம நல்லா மிங்கிள் ஆகி அந்த இடத்துல நமக்கு வந்து பேச்சு வந்து வரும். அதனால இந்த ஒரு தப்பை நீங்க வந்து பண்ணிடாதீங்கன்னு சொல்லி Natarajan வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டதுக்கு அப்புறமாவது இனிமேல் நிறைய மொழிகளை வந்து எல்லாரும் கத்துக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.